வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் ஆறு பேர் உயிரிழப்பு. ஐக்கிய தேசிய கட்சியின் ஆண்டு நிறைவு விழா ஒத்திவைப்பு. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிணவறையில் இருந்து குழந்தையின் சடலம் காணாமற் போயுள்ளதாக அறிவிப்பு. புலம்பெயர் தமிழர்களின் அழுத்தத்திற்கு அரசாங்கம் அடிபணிவதாக நாமல் குற்றச்சாட்டு. வௌவால்களினால் பரவும் நிபா வைரஸ் தொடர்பில் எச்சரிக்கை. கச்சத்தீவு குறித்து ஜனாதிபதி தெரிவித்த கருத்திற்கு இந்திய அரசியல் கட்சிகள் கண்டனம். தனது தங்கையை கத்தி முனையில் பாலியல் பலாத்காரத்திற்குட்படுத்திய அண்ணன் கைது. சீனாவில் மக்கள் விடுதலை இராணுவ வெற்றியின் எண்பதாவது ஆண்டு நிறைவு விழா முன்னெடுப்பு. மத்திய அதிவேக வீதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ள நிலையில் மற்றும் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். நேற்றிரவு பதினொரு மணியளவில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. லொரி ஒன்றும் பவுசர் வாகனம் ஒன்றும் மோதியதில் விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லொரியில் பயணித்த இருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்துகளில் எட்டு வயது சிறுமி உட்பட ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்துக்கள் பொல்கஹவெல, இரத்தினபுரி, கட்டுநாயக்க, ஏறாவூர், குளியாப்பிட்டிய மற்றும் சிலாபம் ஆகிய போலீஸ் பிரிவுகளில் பதிவாகியுள்ளது. எதிர்வரும் சனிக்கிழமை நடைபெறவிருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவு விழாவை ஒத்திவைக்க ஐக்கிய தேசிய கட்சியின் நிர்வாகக் குழு தீர்மானித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு இத்தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று கொழும்பில் கூடிய ஐக்கிய தேசிய கட்சியின் நிர்வாகக் குழு இத்தீர்மானத்தை எடுத்ததாக கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். ஒத்திவைக்கப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவை இம்மாதம் வேறொரு நாளில் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கட்சியின் பொதுச் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு வழங்கப்பட்ட மருத்துவ ஆலோசனை மற்றும் நிர்வாகக்குழு உறுப்பினர்களின் கோரிக்கையின் அடிப்படையில் இத்தீர்மானம் எடுக்கப்பட்டதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிணவறையில் வைக்கப்பட்டிருந்த குழந்தையொன்றின் உடல் காணாமற் போயுள்ளதாக மருதானை போலீசார் தெரிவித்துள்ளனர். தெமட்டகொடை போலீஸ் பிரிவில் உள்ள மாளிகாவத்தை தொடருந்து முனையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த தொடருந்தொன்றின் கழிப்பறையிலிருந்து கடந்த ஆகஸ்ட் முதலாம் தேதி குறித்த குழந்தையின் உடலம் கண்டெடுக்கப்பட்டது. இவ்விடயம் தொடர்பில் தெமட்டகொடை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருந்த நிலையில் நீதவான் உத்தரவின் பேரில் குழந்தையின் உடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிணவறையில் வைக்கப்பட்டது. குறித்த உடலம் தொடர்பில் கடந்த இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பத்தி ஓராம் தேதிகளில் மரண பரிசோதனை நடத்துவதற்காக தெமட்டகொடை போலீஸ் நிலைய அதிகாரிகள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிணவறைக்கு சென்று குழந்தையின் உடலம் தொடர்பில் விசாரித்த போது குழந்தையின் உடலம் அங்கிருந்து காணாமற் போயுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மருதானை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைய வேண்டுமென ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். வரலாற்றின் ஒவ்வொரு அரசாங்கமும் உள் மோதல்களால் சரிந்துள்ளது என்பதை சுட்டிக்காட்டிய அவர் இரு கட்சிகளும் இணைந்து செயற்பட வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார். புலிகளின் பயங்கரவாதம் தொடர்பான விடயங்களில் கூட புலம்பெயர்ந்தோரின் அழுத்தத்திற்கு அரசாங்கம் அடிபணிந்து வருவதாகவும் தேசிய பாதுகாப்பு பிரச்சினைகளை தவறாக கையாள்வதாகவும் நாமல் ராஜபக்ச இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்திற்குள் காணப்படும் உள் மோதல்கள் குறித்து கருத்துரைத்து நாமல் ராஜபக்ச வரலாற்றில் ஒவ்வொரு அரசாங்கமும் உள் மோதல்களாலேயே வீழ்ந்துள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் வடக்கில் நினைவேந்தலுக்கு முழுமையாக அனுமதி அளித்துவிட்டு இராணுவத்தினரை வேட்டையாடும் வகையில் அரசாங்கம் செயற்படுவதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இராணுவத்தினரை நெருக்கடிக்குள்ளாக்கும் செயற்பாடுகள் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் வடக்கில் நினைவேந்தலுக்கு முழுமையான அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு எதிராக எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இவை அனைத்தும் புலம்பெயர் தமிழர்களின் ஒருங்கிணைந்த செயற்பாட்டின் கீழ் இடம்பெறுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் பணிபுரியும் பெண் வைத்தியர் ஒருவர் தனியார் பேருந்தொன்றில் இருந்து விழுந்து பலத்த காயங்களுக்குள்ளாகி தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பதினான்கு நாட்களுக்கு பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் இரத்தினபுரியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய மதுரா மதுபாஷினி என்ற ஒரு குழந்தையின் தாயார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வைத்தியர் கடந்த பத்தொன்பதாம் தேதியன்று தனது வேலையை முடித்துவிட்டு தனியார் பேருந்தில் வீடு திரும்பிய போது மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியில் உள்ள பெல்மடுல போலீஸ் நிலையத்திற்கு அருகில் வைத்து பேருந்தில் இருந்து விழுந்துள்ளார். முச்சக்கர வண்டியொன்று திடீரென வீதியை கடக்க முயன்ற போது பேருந்து ஓட்டுநர் பிரேக் போட்டபோது வைத்தியர் பேருந்தின் கதவு அருகில் இருந்து வெளியே தூக்கி வீசப்பட்டமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் பதினான்கு நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் வைத்தியர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட பிரபல குற்றவாளியான ஹரக்கட்டாவை நீதிமன்ற வளாகத்தில் வைத்து கொலை செய்வதற்கு முன்னெடுக்கப்பட்ட திட்டம் முறியடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்காக பத்திரிகையாளர் போன்று வேடம் அணிந்திருந்த துப்பாக்கிதாரி ஒருவர் நேற்று மகரகமவில் வைத்து மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இக்கொலை திட்டம் கெகல் பத்தர பாத்மேவின் வேண்டுகோளின் பேரில் திட்டமிடப்பட்டுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடம் இருந்து எரிந்த நிலையில் ஒரு வீடியோ கேமரா மற்றும் துப்பாக்கி ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. வவ்வால்களின் இயக்க முறைமைகளை கண்காணிப்பதற்கு வவ்வால்களுக்கு ஜிபிஎஸ் பொருத்துவதற்கான ஆராய்ச்சி திட்டத்தை கொழும்பு பல்கலைக்கழகத்தின் விலங்கியல் துறை ஆரம்பித்துள்ளது. மனித ஆரோக்கியத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய வைரஸ் நோய்களை பரப்பும் வவ்வால்களின் அபாயத்தை மதிப்பிடுவதற்காக இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் முதன் முறையாக நடத்தப்படும் இவ்வாராய்ச்சியில் ஜெர்மனியில் உள்ள ரோபோட் கோச் நிறுவனமும் பங்கேற்கின்றது. இலங்கை விஞ்ஞானிகள் குழு வவ்வால்களை ஆய்வு செய்கின்றது. இலங்கையில் வவ்வால் காரணமாக நிபா வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து இவ்வாராய்ச்சிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த கொடிய நோய்க்கிருமி அண்டை நாடான இந்தியா மற்றும் பங்களாதேஷில் நூற்றுக்கணக்கான மக்களை கொன்று குவித்துள்ளது.
இறப்பு விகிதம் சுமார் எழுபத்தி ஐந்து சதவீதம் என ஆராய்ச்சி குழு அறிவித்துள்ளது. இதேவேளை இந்த ஆராய்ச்சி திட்டத்தில் முன்னாள் முனைவர் பட்டப்படிப்பை மேற்கொண்ட சஹான் ஸ்ரீவர்த்தன இலங்கை வௌவால்களில் உள்ள நிபா வைரஸ் மாறுபாடு இந்தியாவின் கேரளாவில் பரவும் நிபா வைரஸ்களைப் போலவே மரபணு ரீதியாக ஒத்திருப்பதை கண்டறிந்துள்ளார். இந்த வைரஸ் இலங்கையை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராய்ச்சி குழு மேலும் ஆராய்ந்து வருகின்றது. முந்தைய ஆராய்ச்சிகள் வௌவால்கள் ஒரே இரவில் அறுபது கிலோமீட்டர் வரை பறக்க முடியும் என்பதையும் காட்டியுள்ளன. சில வௌவால்கள் தொடர்ந்து இருநூறு கிலோமீட்டருக்கு மேல் பயணித்து தமது பாதையில் உள்ள ஏனைய வௌவால் கூட்டங்களையும் பார்வையிடுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி இலங்கையில் நிபா வைரஸ் தாக்கத்திற்கு உள்ளான நோயாளிகள் அடையாளம் காணப்படவில்லை என்ற போதிலும் பாதுகாப்பாக இருக்க வேண்டியது அவசியம் எனவும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். கச்சத்தீவு குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்திற்கு இந்திய அரசியல் கட்சிகள் கண்டனம் வெளியிட்டுள்ளன. இதன்படி கச்சத்தீவு குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்து இரு நாட்டு உறவிற்கும் விரோதமானது எனவும் இந்த விடயத்தில் மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். அனுரகுமார திசாநாயக்கவின் இப்பேச்சு இந்திய இலங்கை நல்லுறவுக்கு வலு சேர்க்காது எனவும் இந்தியாவை குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களை ஆத்திரமூட்டும் செயலாக அவரது பேச்சு அமைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதியின் பேச்சுக்கு மத்திய அரசாங்கமும் அமைச்சர்களும் மௌனம் சாதிப்பது வரலாற்றின் பெரும் துரோகம் என தெரிவித்துள்ள முத்தரசன் கச்சத்தீவை மீட்டெடுக்க சட்ட அரசியல் நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும் எனவும் இல்லாவிட்டால் மக்களை திரட்டி போராட்டங்கள் நடத்துவோம் எனவும் அறிவித்துள்ளார். இதேவேளை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகனும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கருத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் கச்சத்தீவை மீளப்பெற வேண்டும் என தெரிவித்த கருத்து தொடர்பில் யாழ்ப்பாணத்திற்கான விஜயத்தின் போது அனுரகுமார திசாநாயக்க கருத்துரைத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் உள்ள அரச மருத்துவமனையில் எலிகளின் தொல்லை அதிகரித்துள்ளது. இந்நிலையில் குறித்த வைத்தியசாலையில் பிறந்த இரண்டு சிசுக்கள் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் குழந்தைகளின் கை விரல்கள் மற்றும் காதுகளை அங்கு சுற்றித் திரிந்த எலிகள் கடித்து குதறியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளின் கை விரல்கள் மற்றும் காதுகளில் இதனால் காயம் ஏற்பட்டுள்ளது. சீன மக்கள் விடுதலை இராணுவத்தின் வெற்றியின் எண்பதாவது ஆண்டு நிறைவு விழா தலைநகர் பீஜிங்கில் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் தலைமையில் இந்நிகழ்வு இடம்பெறுகின்றது. சீனாவின் முக்கிய இராணுவ அணிவகுப்பில் பங்கேற்க வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் நேற்றிரவு பீஜிங் சென்றடைந்துள்ளார். அவருடன் அவரது மகளும் ரயிலில் சீனா சென்றதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜப்பானிய ஆக்கிரமிப்பிற்கு எதிரான போரில் சீனா வெற்றி பெற்றதன் எண்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடிய ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் உட்பட ஈரான், கியூபா உள்ளிட்ட இருபத்தி ஆறு நாட்டு தலைவர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். எழுபது நிமிட நிகழ்ச்சியின் போது சீனாவின் மிகவும் மேம்பட்ட இராணுவ உபகரணங்கள் மற்றும் விமானங்களும் காட்சிப்படுத்தப்படவுள்ளது. வரலாற்றை நினைவிற்கொள்வோம், தியாகிகளை நினைவு கூர்வோம், பிரகாசமான எதிர்காலத்திற்காக அமைதியை போற்றுவோம் என்பது இந்நிகழ்வின் முக்கிய கருப்பொருளாக காணப்படுகின்றது. ஜப்பானிய ஆக்கிரமிப்பிற்கு எதிரான போருக்கு பங்களித்த சர்வதேச நண்பர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு சிறப்பு அழைப்புகளும் விடுக்கப்பட்டுள்ளன. ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இன்றிரவு சிறப்பு கலை நிகழ்ச்சியும் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இருபத்தி இரண்டு வயதான தனது சகோதரியை கத்தி முனையில் பாலியல் வன்புணர்விற்கு உட்படுத்திய இருபத்தி ஒன்பது வயதுடைய இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். இருபத்தி ஒன்பது வயதுடைய குறித்த நபர் திருமணம் செய்த நிலையில் அவரது மனைவி அவரது பெற்றோர் வீட்டிற்கு சென்றிருந்த போதே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இரண்டாவது முறையாகவும் தனது கூட பிறந்த சகோதரியை அந்நபர் பாலியல் பலாத்காரம் செய்ததுடன் பாதிக்கப்பட்ட பெண்ணின் உடலில் சூடு வைத்துள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த இளம்பெண் அக்கிராமத்தில் உள்ள இளைஞர் ஒருவரை மூன்று வருடங்களாக காதலித்து வந்துள்ளார். இவ்விவகாரம் மூத்த சகோதரருக்கு முன்பே தெரிந்த நிலையில் காதலை கைவிடச் செய்யும் வகையில் அதனை பயன்படுத்தி தனது கூட பிறந்த சகோதரியை பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தியதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத்தின் பவநகர் மாவட்டத்தின் தலஜா நகர் அருகே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.